ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரே. Hi friends, this is Latha for the YouTube channel UTO Space TV and Easy English and Maths with me Latha. Instagram, Facebook ID is Latha Sivakumar. In Facebook, Instagram ID is Latha Sivakumar 3. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க பண்ணலாம் கூட பரவாயில்ல. நம்ம போடுற கோயில நம்மளை கூட்டு போறவங்க அவங்க கூட என்னைக்குமே கான்டாக்ட்ல இருங்க. இன்னைக்கு நம்ம பண்றது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கோயில்களை உண்மையிலே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போய் காமிக்கணும். அவங்க மனசுல ஒரு ஆழமான ஒரு எண்ணத்தை விதைக்கணும்.
ஐயோ, நான் பேசுறேன்.
அவங்களுக்கு அடுத்த சமுதாயம், அடுத்த தலைமுறை அதே மாதிரி கோயில்களை பாதுகாக்கணும். ஏன்னா கோயில்கள் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஒரு பெரிய சொத்து, அது ஒரு பாரம்பரியம், நம்மளுடைய ஹெரிட்டேஜ் நம்ம சொல்றோம். இன்னைக்கும் வெளிநாட்டுல இருக்கவங்க எல்லாருமே நம்ம ஊருக்கு வராங்கன்னா one of the most important reason is visiting temples. அதுதான் ராஜாக்கள் கட்டின கோயில்கள். ராஜாக்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கும், இருந்தாலும் அவங்க கோயிலுக்கு ஏன் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்னா அவ்வளவு விஷயம் அங்க இருக்கு. அவ்வளவு நம்ம ஹெல்த்துக்கு முக்கியமான இம்பார்ட்டன்ட் திங்ஸ் are there. அதனால நீங்க நிச்சயமா நீங்க அந்த கோயில்களுக்கு எல்லாம் தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்க. நம்ம வீடியோஸை நீங்க ஷேர் பண்ணுங்க. எதுக்காகனா கோயில்கள் நீங்க போய் பார்க்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான். இந்த டூர் அரேஞ்ச் பண்ணவங்க Mister Naga sir and Mister Kumaran sir. We are அவங்களுடைய அட்ரஸ் வந்து வேல்நகர், ஏரிக்கரை, புது பெருங்களத்தூர், சென்னை 600063. இப்போ நம்மளோட செகண்ட் பஸ்ல, first bus already we took video. We are right now in second bus. So second பஸ்ல half of the seat has covered. The devotees has like shared their experiences right now. அண்ணா வணக்கம். அண்ணா, அக்கா வணக்கம். சரி, மேடம் நம்மளோட இருக்காங்க. மேடம் சொல்லுங்க, உங்க பேரு? கஜலட்சுமி. சூப்பர். உங்க பேருமா? சந்தியா. சந்தியா, கஜலட்சுமி. சார் உங்க பேர் சொல்லுங்க. ரவி. சார் பேர் வந்து ரவி. ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு குடும்பம். ஏன்னா இங்க நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம், நம்ம முதல்ல கேட்டோம் வீடியோ எடுக்கிறோம் சார்னு. You are almost வெல்கம்னு நம்மள அவ்வளோ தூரம் அன்பா பாசமா கூப்பிட்டு நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் முன்னாடியே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோஸ் இவ்வளோ அழகா வருதுன்னா, so one of the reason. Next ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு ஒரு பெரிய பில்டப் கொடுத்துட்டு தான் அவர் ஆரம்பிக்கணும். ஏன்னா அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் அவரை நம்ம காட்டணும். இப்போ சீக்கிரமா காட்ட முடியாது அவரை. நீங்க சொல்லுங்க, ஒர்க் பண்றீங்களா? எப்படிங்க ஒர்க் பண்றாங்க? மேம் வந்து ஒர்க் பண்றாங்க. உங்க ஒர்க் ஷெடியூலுக்கு நடுவில் இங்க வந்து கோயில்லாம் நீங்க பாத்தீங்க, உங்களுக்கு எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? எப்படி உங்க ஒர்க் ஸ்டேஷன் வந்து எப்படி நார்மலா இருக்குமா, இல்ல கொஞ்சம் டென்ஷனா இருக்குமா? டென்ஷனா தான் இருக்கும்.
ஆ.
அது மந்த் எண்டு வேற. சரி ஓகே பரவாயில்லன்னு பரவாயில்ல.
வந்தாச்சு. இப்போ எப்படி இருக்கு?
அதாவது அந்த ப்ரெஷர் இல்லை.
ஆ.
ஆனா டூர் பரவாயில்லன்ற மாதிரி தான் இருக்கு.
பரவாயில்ல மாதிரி.
ஏன்னா 5 நாள்ன்றதுனால நம்மளால மேனேஜ் பண்றது கொஞ்சம் கஷ்டம்.
ஆ. பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கோயில்லாம் போய் பார்த்தீங்களா?
கோவில்லாம் பார்க்கக்கூடிய இடங்கள் தான் நல்லா இருக்கு.
தரிசனம் பண்ணீங்களா?
ஆனா பிள்ளைங்களுக்கு காட்டக்கூடிய இடங்கள் நம்ம ஃபியூச்சர் நம்ம கண்ணுல பார்க்காத மாதிரி பிள்ளைங்களுக்கு நம்ம காட்டுறோம்.
ஆ.
ஏன்னா ஒரே டைம்ல வந்து கூட்டிட்டு வந்து எல்லா இடத்தையும் நம்ம நம்ம ஒர்க் ப்ரெஷருக்காக பிள்ளைங்களை ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போவோம்.
காட்ட முடியாது.
நெக்ஸ்ட் டைம் எங்கேயும் கூட்டிட்டு போக முடியாது.
ஆமா.
இது அதனால தான் பிளான் பண்ணி வந்தது. பரவாயில்ல. ஆனா இவ்வளோ இந்த ரேஞ்சுக்கு வந்து நம்ம அதை தெரிஞ்சுப்பாங்கன்றது தெரியல. சில விஷயங்கள் கற்றுக்கிட்டோம்.
ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே மேம் வந்து எப்படி சொல்றது தெரியல, அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைங்களுக்கு அந்த இடங்களை காமிக்கணும், சொல்லிக் கொடுக்கணும். இந்த வயசுல நம்ம சொல்லிக் கொடுத்தாதான் குழந்தைங்க வளர வளர அந்த இடங்கள்லாம் தெரிஞ்சு அப்படின்றது தான். உண்மையிலே thank you so much ma'am for experience shared with us. உங்க பேர் சொல்லுமா? சந்தியா. நேரா பாருங்க, அப்பா பாருங்க. மேடம் பேர் வந்து சந்தியா. என்ன கிளாஸ் படிக்கிறீங்க சந்தியா? 6th போறாங்க. ஓகே, எப்படி சந்தியா இருக்கு உங்களுக்கு? நீங்க ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கீங்க, எப்படி உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கா? டயர்டாலாம் இல்லையா? அப்படியா? ஸ்கூல் லைஃப், வீட்ல இதெல்லாம் தாண்டி நீங்க வெளியில வரும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நீங்க போய் ஷேர் பண்ணுவீங்க. கண்டிப்பா அவங்களையும் இந்த மாதிரி கோயிலுக்குலாம் வர சொல்வீங்க. அப்படிதான் சொல்வீங்களா? உங்க போட்டோஸ் எல்லாமே கொண்டு போய் காமிங்க. அவங்களையும் அடுத்த ட்ரிப்பு நம்ம வரும்போது அவங்களையும் கூப்பிட்டு வாங்க. Thank you, thank you so much பா.
அவங்க என்ஜாய் பண்ண இடங்கள் எது?
என்னென்ன ரொம்ப என்ஜாய் பண்ணீங்க? ஃபால்ஸ், திற்பரப்பு, கோயில். சந்தோஷம்ப்பா. இப்போ ஃபால்ஸ்ல என்ஜாய் பண்ணீங்களா? ஏன்னா சின்ன குழந்தை, அவங்க தான் என்ஜாய் பண்ணியிருக்காங்க. தேங்க்யூப்பா. நல்லா படிக்கணும், எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும். நாட்டுக்கும் உலகத்துக்கும் ஒரு பெரிய ஒரு போஸ்டிங்ல நீங்க வரணும்னு மனசார நான் வேண்டிக்கிறேன்ப்பா. All the best for your studies as well as sir. வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க சார். சார் பேர் வந்து ரவி. என்ன சார் பண்றீங்க? ஆட்டோ ஓட்டுறீங்க. ரொம்ப சந்தோஷம் சார். எப்படி சார் நீங்க இவ்வளோ வெயில்ல ஒரு வேலைக்கு இடையிலையும் இந்த அளவுக்கு வந்து நீங்க செய்யறதுன்றது பெரிய விஷயம். அதுவும் நீங்க ஒய்ஃப் குழந்தையோட நீங்க வந்திருக்கீங்க. எப்படி இருக்கு சார் உங்களுக்கு? நீங்க நிறைய இடம் எல்லாத்தையும் சுத்தி காமிச்சிருக்கீங்க.
இதெல்லாம் எங்களுக்கு பார்க்கணும்னு ஆசை. அதுக்கு நாகா சாமி
சிறப்பா செய்யறாங்க.
சிறப்பாக செய்கிறாரு. சந்தோஷம் அந்த டூரில்.
20 வருஷமா அவங்க வந்து நினைச்சு
நாங்களாம் பார்த்துருக்கேன் நிறைய.
ஆமா.
ரொம்ப ஆசை. அதுக்கு நாகா சாமி
இப்ப எப்படி நினைக்கிறீங்க அவங்க சந்தோஷப்பட்டுட்டு ரொம்ப
ரொம்ப சந்தோஷம் எனக்கு. என்னோட இது முடிஞ்சு நினைச்சு நாங்கள் பண்ணது ரொம்ப சந்தோஷம். நாகா சார் ரொம்ப நன்றி சொல்லுவேன்.
நன்றி சொல்றீங்க.
அருமையான விஷயம். பேரை கூட்டு போய் கூட்டு வந்து பெரிய விஷயம்.
சரி,
ஆனால் அவரோட இது நான் பார்த்தேன், சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். Thanks to Naga sir and Kumaran sir. So it is not a very easy thing at all. So we are managing more than 300 இருப்பாங்களா சார்? நம்ம ஒரு 300 பேர் இருப்போமா நம்ம?
ஆமாம், அவங்க ஒரு 130 பேர் இருக்கும்.
இங்கதான் ரொம்ப செஞ்சு
130 பேர். So we are coming around 130 for three buses, okay, three buses, two buses, one van.
ஆமாம்
So இந்த 130 பீப்புளை வந்து ஒரு மேனேஜ் பண்ணுறது, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பிளான் பண்ணுறது, ஒரு ஃபுட்டுக்கு அரேஞ்ச் பண்ணுறது, நைட்டு ரெஸ்டிங் அரேஞ்ச் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், கஷ்டமான வேலை.
ஆமாம், பெரிய விஷயம், கஷ்டமான வேலை இது.
ஆனால் இது எல்லாத்தையுமே எங்களை ஒரு வார்த்தை கூட அவங்க திட்டதோ எதுவுமே சொன்னது கிடையாது.
ஆமாம்,
ஏன்னா அவங்க வந்து எங்களை ஒரு குடும்பத்துல ஒரு ஒருத்தரா தான் நினைக்கிறாங்க. ஒருத்தர் வர கொஞ்சம் முன்ன பின்னே லேட் ஆனா கூட இருந்து தேடி எங்க இருந்தாலும் அந்த
தேடி கண்டுபிடிச்சி கூட்டு வராரு. அதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஸ்பாட்டுக்கு போய் கூட வெயிட் பண்ணி எங்களை கூட்டிட்டு வராங்க. நாங்க ஒரே ஃபேமிலியா வந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்,
தனித்தனியா நம்ம வந்த மாதிரி தெரியல.
நம்ம ஊர் மக்களுக்கு இதெல்லாம் காட்டணும்னு அவருக்கும் ஒரு நல்ல மனசு இருக்கு.
அந்த ஆசை இருக்கு.
பணம் ரெண்டாவது தான்.
அதான்
அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா யாருமே இதை வச்சு செய்ய மாட்டாங்க. இது ஒரு பெரிய கஷ்டமான வேலை.
செஞ்சதில்ல
அவர் பண்ணுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம ஊர்ல இருக்கவங்க பார்க்காதவங்க இப்போ வரணும்னு விரும்புறாங்க. இது கம்மி பட்ஜெட்ல கூட்டு போய் கூட்டு வராரு.
விரும்புறாங்க.
பெரிய விஷயம். சந்தோஷம் தாங்க சார்.
ரொம்ப சந்தோஷம் சார். ரவி சார், ரொம்ப சந்தோஷம். அவங்க மனசுல இருக்கிறத அப்படியே நீங்க வெளிப்படையா நீங்க சொன்னதுக்கு எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கும் ரொம்ப ஆசை தான், உங்களை மாதிரி ஒரு 20 வருஷம் கனவு மாதிரி தான் எல்லாருக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஃபேமிலியோட வர்றதுன்றது. நீங்க உங்க ஒய்ஃப், குடும்பம், குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்க மனசார வேண்டிக்கிறோம். உங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேற வேண்டிக்கிறோம் சார். திருப்பியும் நீங்க சீக்கிரமா ஆட்டோல இருந்து கார், ஃபிளைட் நெக்ஸ்ட் லெவல் மூவ் பண்ணணும்னு நாங்க வாழ்த்துறோம் சார், வேண்டிக்கிறோம் சார்.
சந்தோஷம்.
ரொம்ப நன்றி ரவி சார்.
வேற என்ன மாலை இருக்கு, இந்த மாலை இவர் தான் மெயின்.
சரி, இவங்க ரெண்டு பேர் வந்து ரொம்ப டயர்டா இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ சரி, பரவாயில்ல, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும்.
இல்லை, இவங்களை முடிச்சுட்டு அப்புறம் எழுப்பலாம் அவங்கள.
நெக்ஸ்ட் நம்ம அவங்கள பார்த்துக்கலாம்.
இவங்களை மூணு பேரும்.
So I don't want to disturb them. Ma'am இருக்காங்க. மேம் வணக்கம் மேம். மேம் வந்து அவங்க பேர் சொல்றதுக்கு முன்னாடி she is PhD அப்படின்னு தான் சொன்னோம். ஆனால் இவங்க ரொம்ப ரொம்ப ஹம்பிள், ரொம்ப simple as well as too. ஏன்னா இவங்க எவ்வளோ தூரம் ஒரு பிஹெச்டி படிச்சிருந்த கூட தன் குழந்தைங்களுக்காக, ஒரு குழந்தைங்களை பார்த்துக்கிறது அப்படின்றதுக்காகவே இவங்க ஒர்க் எதுவும் இது வரைக்கும் போகல. இதுதான் லேடிஸ்ன்றது, இதுதான் பெண்கள். ஆண்கள் வந்து எவ்வளோ கொஞ்சம் கம்மியாக படிச்சிருந்தா கூட they are going for earning, சம்பாதிக்கணும், நம்மளுக்கும் சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இவ்வளோ இந்த ஒரு சுச்சுவேஷன்ல கூட she sacrifices her studies and everything for her children. உண்மையிலே உண்மையிலே எப்படி சொல்றதுன்னு தெரியல. Thank you so much ma'am. எப்படி மேம் நீங்க ஃபீல் பண்றீங்க? நீங்க ஃபேமிலினா வீட்டில் தான் இருந்த குழந்தைங்களை பார்க்கணும் இல்லையா? இப்போ நீங்க அந்த மாதிரி ஒரு ஷெட்யூல் இருக்கும்போது உங்களுக்கு எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க இந்த மாதிரி டூர் எல்லாம்?
ரொம்ப ஹாப்பியா இருப்பேன். குழந்தைங்க கூட வீட்டுல விளையாடுவாங்க, ஸ்டடிஸ் பட் இங்க வந்தோடனே அவங்க என்ஜாய் பண்றாங்க, நம்மளுமே என்ஜாய், நமக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட், ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்கு இல்லைங்களா?
அப்படிதான் போறோம். அதை பார்க்கும்போது உங்களுக்கும் சந்தோஷம். ஏன்னா குழந்தைங்களுக்காக தான் நம்ம வாழறதே வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு.
ஆமா, ஃபுல் டைம் ஸ்டடீஸ்லேயே போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு பிரேக், ஒரு என்ஜாய்மெண்ட்.
எப்ப பார்த்தாலும் கோயில் கோயில்லாம் ட்ரிப் பண்ணுவோம். ட்ரிப்பு மாதிரி போனாலுமே ரொம்ப ஹாப்பியா ஆமா ஆமா, நம்ம வந்து நல்லா சொல்லி கொடுத்தா புரியாது.
எல்லாமே tourist places we have covered as well as along with the temples. ஆமா, இதான் பிஹெச்டி மேம் நம்மளுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க பாருங்க.
சொல்லுங்க.
அவங்க சொல்றாங்க பாருங்க, நம்மளுக்கு சொல்லி கொடுத்தா புரியாது. ஸோ மேம் வந்து ப்ராக்டிக்கலா போயிட்டாங்க.
எஸ், இல்ல உண்மையில இப்ப கோயிலுக்குலாம் போனோம் சொன்னா, yeah, they have to save only truth.
Okay, so they observe means they getting more knowledge.
They just want to save their life.
Lies okay,
Okay, ஒரு ஒழுக்கமா இருக்கணும், ப்ராப்பரா இருக்கணும், அம்மா கிட்ட உண்மையை தான் பேசணும், விட்டு கொடுக்குற மாதிரி தான் ஷேர் பண்ணணும்.
பேசணும். வெரி குட்.
அந்த கெப்பாசிட்டி குழந்தைங்க
கண்டிப்பா
இந்த மாதிரி ஒரு மிங்கிள் ஆகுறப்ப பேசுறது.
வரும்போது மிங்கிள் ஆகிற பொழுது they will learn along with them while they are on the tour.
Yes, they have to understand automatically.
Okay, உண்மையிலே மேம் வந்து ரொம்ப ரொம்ப அவங்கள எப்படி சொல்றதுனே தெரியல.
அப்படிலாம் இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு வந்து thanks சொல்லணும்.
Thanks.
ஏன்னா நான் நிறைய பேர் பார்த்துட்டே நாங்களாம் எல்லாம் போவோம், என்ஜாய் பண்ணுவோம் பசங்க கூட. பட் இவங்க வந்து ஒரு டெடிகேஷனா வந்து எல்லாமே மக்கள் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். இல்ல, ரொம்ப சந்தோஷம் மேம்.
இறைவன்.
நீங்க எவ்வளவு தூரம் பேசுவீங்க எனக்கு தெரியாது. Thank you so much. ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிறதுன்றது it is memorable one. பசங்க எவ்வளவு தூரம் பெருசானா கூட, if you have a YouTube video அப்படின்னா definitely we can also see the videos again and again if you want to see. அந்த மாதிரி தான். ரொம்ப thank you so much for your appreciation. Thank you so much for your motivation especially. Thank you so much. உங்க பாப்பா பேர் சொல்லுங்க. அங்க பாருங்க, மோனிஷா பாருங்க, அண்ணா முத்து அண்ணா பாருங்க. Monisha, her name is Monisha. Hi Monisha.
Moksha, Moksha Sai, Moksha.
Sarma Moksha, Moksha Sai. பேர் சொல்லுங்க.
பாய் பாய்.
என்னம்மா? சிவரம்,
ஸ்வரன், ஸ்வரன், சுவரன்.
திரும்ப
சிவரன், ஸ்வரன், ஸ்வரன், சாய் ஸ்வரன்.
சுவரன், ஸ்வரன். ஓகே, ஸ்வரன்,
ஈஸ்வரன்.
ஈஸ்வரன் எடுத்துக்கோங்க.
ஸ்வரன். சார், சாரோட சன் பேர் வந்து ஸ்வரன். இவங்க வந்து மோக்ஷா. இவ்வளோ சின்ன குழந்தைங்க ரொம்ப ஸ்மார்ட், அவங்க அம்மா அப்பா மாதிரியே.
திரும்ப நான்
ஏன்னா அம்மா ஒரு பிஹெச்டி, அப்பா வந்து எம்ஃபில் வந்து பிஹெச்டி வந்து எங்க படிச்சிருக்காங்க?
டெல்லியில என்னடா அது?
எய்ம்ஸ், டெல்லி எய்ம்ஸ்
வேண்டாம்
டெல்லி
படிச்சிருக்காங்க.
அக்கா, அதெல்லாம் கட் பண்ணிடுங்க அக்கா.
ஏன்னா அம்மா அப்பா மாதிரியே குழந்தைங்களும் அவ்வளோ ஒரு நல்ல ஸ்மார்ட் குழந்தைங்க. எவ்வளோ அழகா இந்த ட்ரிப்பை என்ஜாய் பண்றாங்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மோக்ஷா, டூர் எப்படிமா இருக்கு? நல்லா இருக்கா? சாமிலாம் பார்த்தீங்களா?
இங்க பாரு.
வேண்டிக்கிட்டீங்களா? சரி, என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க நீங்க? கலெக்டர் ஆகணுமா, போலீஸ் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, டாக்டர் ஆகணுமா, என்ன ஆகணும் பாப்பாக்கு? போலீஸ் ஆகணுமா? அப்போ ஐபிஎஸ் ஆகணுமா? Very good. நீங்க
என்ன பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு டூர்ல?
என்னம்மா?
Army officer.
Army office.
Army officer ஆகுமா? என்ன என்ன பிடிச்சிருந்தது டூர்ல உங்களுக்கு? ரொம்ப ஃபால்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. She likes the falls very much. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குழந்தைங்களுக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு வந்து லாட் ஆஃப் ஃபன்ஸ் here. எதை சொல்றது எதை சொல்லக்கூடாதுன்னு தெரியல. ஏன்னா everything wherever we go they are enjoy. Thank you so much Moksha, thank you so much. அவங்க வந்து பாருங்க, இவ்வளோ சின்ன வயசுல ஒரு நாட்டை காப்பாற்றுற அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு ஆர்வம் இருக்கு. ஆர்மி ஆஃபீஸர் எல்லாருமே ரொம்ப ஃபேன்சியா இருக்கிற இந்த காலகட்டத்துல வீட்டை காப்பாற்றணும், நம்ம ஏர்ன் பண்ணணும், நம்ம நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ், இந்த சர்க்கிள் எல்லாம் தாண்டி ஓவரால் அவர் நேஷனோட க்ரோத்து, சேஃப்டிக்காக he wants to become a army ஆஃபீஸர்னு சொல்கிறாங்க. Such a wonderful aim you have. All the best. Congratulations. Sir வந்து அவங்க ப்ரொஃபஸர், அவங்க ரொம்ப உண்மையிலே அவங்க வீடியோக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம ரொம்ப தொல்லை பண்ணியிருக்கோம், அதனால தான் சார் நம்ம கூட வந்திருக்காங்க. சார் பேசுறதை விட சார் நம்ம கூட இருக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு sir. We are so much proud to be along with you sir. Thank you so much sir. Sir கிட்ட ஒர்க் ஷெடியூலில் அவங்க கிளாஸஸ், காலேஜ், அவங்களுடைய ஹையர் ஸ்டடீஸு, இது எல்லாத்துக்குமே இடையில ஃபேமிலியோடு வந்து நம்மளுக்கும் ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து உங்களை மாதிரி நிறைய படிச்சவங்க நம்ம கூட வரும்பொழுது நம்மளுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம சரியான வழியில போயிட்டு இருக்கோம், நம்மளும் இந்த டூர்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்னு. சார் ரொம்ப நன்றி சார். உண்மையிலே நீங்க படிச்ச படிப்புக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரியே நம்ம ஏரியால இருக்கவங்க, சுத்தி இருக்கவங்களும் நெக்ஸ்ட் லெவல் போகணும். ஏன்னா நம்ம ஊர்லயே படிக்கிறதெல்லாம் தாண்டி வெளிநாடு, வெளி மாநிலங்கள்ல போய் படிக்கிறதுன்றது இன்னும் நிறைய பேருக்கு ஒரு பயமா இருக்கு. ஒரு சேஃப்டி இல்லைன்னு ஒரு ஃபீல் பண்றாங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி இப்ப நம்ம ஊர்ல ஒரு இடங்கள்ல நீங்க போய் படிச்சுட்டு வந்திருக்கீங்க. இங்க நீங்க ப்ரொஃபஸர், ஒரு ஹெச்ஓடியா நீங்க ஒர்க் பண்றீங்கன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். உங்க கூட பேசுறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா நீங்க பேசிதான் எல்லாரும் கேட்பாங்க. ஆனா நாங்க பேசுறதையும் நீங்க பொறுமையா கேக்குறீங்க. ரொம்ப சந்தோஷம் சார். Thank you sir. ஏதாவது பேசுறீங்களா சார்? கோயில் பத்தி எப்படி சார் சொல்றீங்க?
டூர் பத்தி சொல்லியிருக்கேன்.
ஃபேமிலியோட கோயில்.
இந்த டூர் வந்து ஒரு நல்ல அனுபவம் தான். ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்து எல்லா கோயிலும் வந்து நான் பார்க்காத கோயில் தான்.
சரி.
பிள்ளையார்பட்டி நான் பார்த்து நெக்ஸ்ட் அடுத்தது வந்து
குன்றக்குடி முருகன் கோவில் சார்.
தேவி
அது கடலுக்கு முன்னாடி நம்ம சொல்ல
அந்த கோயில் பார்த்தல. சிறந்த கோயில் ஸ்டார்டிங் பண்ணும்போது பார்க்காத அனுபவம். அது இல்லாமல் நேற்று நம்ம அந்த டூர் என்ஜாய் பண்ணதே வந்து என்னன்னா திற்பரப்பு ஃபால்ஸ் நான் பார்க்காத ஒரு கோயில். முத்தாலாம் பார்த்த இடம் தான். இது வரைக்கும் எப்பவுமே குற்றாலம் வந்து மெயின் இதுதான் குளிச்சுட்டு இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைமா ஐந்தருவி வந்துருக்கோம். நம்ம போகாதனால தண்ணி இல்லை, கொஞ்சம் பார்த்தா தண்ணி இல்லை. நேற்று குளிச்ச மாதிரி திற்பரப்பு இல்லை. பெருமையாக இந்த டூர் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். பசங்களும் என்ஜாய் பண்ண, நான் என்ஜாய் பண்ணாலும் பசங்க என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் அதுக்காக தான் வந்தது. இருந்தாலும் சின்ன சின்ன கொஞ்சம் இடர்பாடுலாம் இருக்குது. கொஞ்சம் அவ்வளோ குளிக்க முடியல,
இல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்க ஒரு கெப்பாசிட்டி நம்ம டெவலப் பண்ணணும்.
டெவலப் பண்ணி
உட்கார முடியல, நிற்க முடியல.
இல்லையா?
சூப்பர் சுச்சுவேஷன்.
ஒரு சுச்சுவேஷன் உட்கார முடியலையா?
ஸோ அது மட்டும் தான் கொஞ்சம் அட்ஜஸ்டபிள் மாதிரி இருக்குது.
உடலை பின்னு வந்துரும்.
மற்றபடிலாம் ஓகே தான்.
சந்தோஷம் சார். உண்மையிலே கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இங்க இருக்கவங்க வந்து நிறைய பேர் வந்து வீடுகள் அவங்கவுங்க வீட்டுல வேலை செய்யறவங்க மட்டும்தான் தான் குழந்தைங்களை படிக்க வச்சு அவங்க மூலமா ஒரு நிறைய ஒரு நெக்ஸ்ட் லெவல், ஒரு பிஹெச்டி, ஒரு எம்ஃபில் அந்த மாதிரி தான் ஆசைப்படணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கனவு காண்ற நம்மளோட மக்கள் மத்தியில உண்மையிலேயே ஒரு பிஹெச்டி மேம் மாதிரி, சார் மாதிரி படிச்சவங்க நம்ம கூட இருக்கிறது உண்மையிலேயே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நம்ம குழந்தைங்களும் இவங்கள மாதிரி நீங்க படிக்கணும், எம்ஃபில் படிக்கணும், பிஹெச்டி படிக்கணும், நெக்ஸ்ட் லெவல் நீங்க மூவ் பண்ணணும், இவங்கள மாதிரி நீங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லி வளர்க்கறதுக்கு இந்த டூருக்கு இவங்க வந்ததுக்கு இவங்க ஃபேமிலிக்கும் மனசார நாங்க நன்றி சொல்றோம் sir. Thank you sir, thank you so much. நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே மேம் சார் ஒரு பாயிண்ட் உண்மையிலே அவ்வளோ ஒரு நல்ல பாயிண்ட். ஏன்னா மேம் வந்து பசங்களுக்கு வந்து அந்த அட்ஜஸ்ட் பண்ற ஒரு கேப்பபிலிட்டி இந்த இடத்துக்கு வரும்பொழுது நம்ம எல்லார் கூடயும் வரும்பொழுது ஒரு விட்டு கொடுக்குற குணம் வரும். அந்த ஒரு சுச்சுவேஷன் ஏத்த மாதிரி அவங்க ஒரு ஃபிளெக்சிபிள் ஆயிடுவாங்க அந்த சுச்சுவேஷன். ஏன்னா வீட்டுல வந்து பசங்க அடம் பிடிக்கிறாங்க, I want தட்னா we have to buy, அவ்வளவுதான். வேணும்னா வாங்கி தரணும். ஆனா இங்க வந்தா இது அப்புறம் பாத்துக்கலாம், இப்ப கூட்டமா இருக்கு, கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பாத்துக்கலாம், இப்ப நம்ம கிளம்பணும் அப்படின்னு நம்ம ஏதாவது ஒரு reasons if I say, they said okay. ஏன்னா எல்லாருமே இருக்காங்க இல்லையா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த thank you so much ma'am. நல்லா நீங்க ஷேர் பண்ணிருக்கீங்க. எங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நீங்களும் சார் குழந்தைங்களோட வந்தது
First of all, we have to thank for you ma'am. You have so much of effort.
Thank you ma'am. உங்களை மாதிரி படிச்சவங்க இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க நிறைய படிக்கலாம். நாங்க ஒரு யூஜி லெவல், ஒரு மாஸ்டர் அந்த லெவல் தான் நாங்க வந்திருக்கோம். பிஹெச்டி, எம்ஃபில் தான் படிக்கும்போது அதுக்கான ஒரு ரிசர்ச், ஒரு டெடிகேட்டட் ஒர்க், ரொம்ப பெரிய ஒரு ப்ராசஸ் அது படிக்கிறது எல்லாமே. இவங்க மாதிரி நம்ம கூட இருக்கிறது உண்மையிலேயே நம்ம செஞ்ச ஒரு பெரிய புண்ணியம். ரொம்ப சந்தோஷம். நீங்களும் உங்க குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்க. இதுதான் அடிக்கடி நம்ம சொல்றது, நல்லா படிக்க வைங்க குழந்தைங்களை. குழந்தைங்களோட எதிர்காலம் நாட்டினுடைய வளமான எதிர்காலம். நம்மளுடைய நாடு நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும், குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்க, நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுங்க. Thank you ma'am, thank you so much sir. Again we have to thank Mr Muthu sir. ஏன்னா வந்து பஸ் வந்து மூவ் ஆயிட்டே இருக்கு, ஆனா முத்து சார் நம்மளுக்காக எடுத்துட்டு இருக்காங்க. Thank you so much Muthu. அம்மா வணக்கம்மா, பேர் சொல்லுமா? திவ்யா. பாப்பா ரொம்ப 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 குவைட்டா இருக்காங்க, அவங்க பேச மாட்டாங்க போல. திவ்யா என்ன கிளாஸ் படிக்கிறீங்கம்மா? பிஹெச்டி. என்ன டிகிரி பண்றீங்கம்மா? எம்ஏ ஆர்கியாலஜி படிக்கிறாங்க. தமிழ்ல தொல்லியல் துறை. எதை பற்றிமா அதை பத்தி ரிசர்ச் எல்லாம் பண்ணுவீங்க? தொல்லியல் துறைனா அதோட வயசு, அதோட டேட்டிங் எல்லாம் பார்ப்பீங்க. ஓகே. பரியல் என்ன சொன்னீங்க? பரியல் சயின்ஸா? சைட்ஸ், பரியல் சைட்ஸ், அதாவது நம்ம புதைக்கிறோம் இல்லையா, அந்த புதைக்கிற இடங்கள் எல்லாமே இவங்க ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்போ அது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ நம்ம குழந்தைங்க எவ்வளவு அளவுக்கு வளர்ந்து வராங்க, புது புது விஷயங்கள் கத்துக்கிறாங்க, நீங்க பார்க்கலாம். எவ்வளோ ஃபர்ஸ்ட் டிகிரி என்னம்மா?
பெயிண்டிங் அது பிஏவா?
BFA bachelor of fine arts, மகாபலிபுரத்தில் சிற்பக்கலை கல்லூரி, government college.
Aha, bachelor Government காலேஜ்ல படிச்சிருக்காங்க. பாருங்க, டான்சிங் இன்ஜினியரிங்க்கு equivalent 4 years.
4 years course, அது engineering equivalent, 4 years degree. அடுத்து BFA dance, Bharatanatyam classical dance, அது 4 years.
பாருங்க,
Double degree, double degree UG.
double degree.
இப்போ வந்து பிஜி வந்து எம்ஏ ஆர்கியாலஜி.
எவ்வளோ படிக்கிறாங்க பாருங்க.
ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சுட்டாங்க, 2 செமஸ்டரு.
ஓ, 2 செமஸ்டர் வந்திருக்காங்க.
அடுத்து இன்னும் 2 செமஸ்டர், செமஸ்டர் முடிச்சுட்டு லீவில் இப்போ வந்திருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையிலே நம்ம கூட பாருங்க எவ்வளோ நெக்ஸ்ட் லெவல் படிக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேம், உங்களுடைய இந்த கேரியர் சூப்பரா இருக்கணும். உங்களுக்கு நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கணும். ஆல் ஓவர் the world உங்களுடைய ஸ்டடீஸ் ரிலேட்டடா நல்ல ஒரு ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு நாங்கள் மனசார வேண்டிக்கிறோம். வேண்டுதல் என்னவோ அது நிறைவேறணும்னு வேண்டிக்கிறோம். நீங்க எங்க கூட வந்தது, உங்க கூட நாங்கெல்லாம் வர்றது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த தொல்லியல் துறை இதெல்லாம் பத்தி நாங்க தூரத்துல இருந்து பார்த்திருக்கோமே தவிர அதை பத்தி படிக்கிறவங்க, அதை பத்தி இப்போ டான்ஸ் சார் சொன்ன மாதிரி 4 இயர்ஸ் ஈக்குவலன்ட் அப்படிலாம் சொன்னாங்க. மகாபலிபுரம் ஒரு காலேஜ் நீங்க படிச்சா சொன்னாங்க.
மரபு வழி டிராயிங், மரபு வழி சிற்பக்கலை.
மரபு வழி,
அம்மா மாடர்ன் கிடையாது, மரபு வழியா ஆதி காலத்துல ட்ரெடிஷ்னல் பெயிண்டிங்.
மரபு வழி ட்ரெடிஷ்னல் பெயிண்டிங்கா.
இந்த சிற்பம்லாம் வரைகிறாங்க இல்லையா, சிற்பம் செதுக்கிறது இல்லையா, இவங்க தான் பேசிக் டிராயிங்.
இப்ப நம்ம கோயில் இருக்கு இல்லையா, கோயில்ல
ஆமா
அந்த சிற்பங்களை அதுதான்
மேல சீலிங்ல இருக்கு.
ஆமா,
அவங்க இவங்க தான் செதுக்கிறது, இவங்க தான் அந்த வரைகிறது, வரைஞ்சி கொடுத்தா செதுக்குவாங்க சிற்பம்.
பாருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்க வரைஞ்சு கொடுத்தாங்கன்னா அதை அப்படியே செதுக்குவாங்க. நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குன்றது.
தமிழ்நாட்டிலேயே 3 காலேஜ் தான் இருக்கு கவர்மெண்ட் காலேஜ். கும்பகோணத்துல சிற்பக்கலை கல்லூரி, மகாபலிபுரத்துல சிற்பக்கலை கல்லூரி கவர்மெண்ட்டு, அது மாதிரி சென்னையில வந்து கவின் கலை கல்லூரி, அது வந்து மாடர்ன் ட்ரெடிஷ்னல் கிடையாது, மரபு வழி கிடையாது. மகாபலிபுரம் தான் ஆர்கியாலஜி.
ஏசியாலேயே நீங்க பாத்தீங்கன்னா மகாபலிபுரம் மட்டும் தான். So those are interested in archaeology, இந்த மாதிரி ஒரு மரபு வழி சிற்பங்கள் பெயிண்டிங்னா you can contact Mahabalipuram.
MA இதுல படிச்சாங்க, சென்னை யூனிவர்சிட்டி, சென்னை பல்கலைக்கழகம்.
சென்னை பல்கலைக்கழகத்தையே நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ரொம்ப நன்றி மேம்.
எம்ஏ.
உங்க பேர் சொல்லுங்க. தனலட்சுமி. மேம் பேர் வந்து தனலட்சுமி. சார் பேர் வந்து பரமசிவம். சார், இந்த ட்ரிப்பு வந்து எப்படி சார் நீங்க என்ன பண்றீங்க சார்?
என்னுடைய தொழிலில் ஆட்டோ ஓட்டுறேன்.
ஓ,
டிஎம்கே பார்ட்டியில் வந்து பேச்சாளர், எலெக்ஷன் டைமெல்லாம் கட்சி வேலைக்கு போயிடுவேன்.
பேச்சாளரா? சரி சரி.
அடுத்தது வந்து இந்த டூர் போடுறதுக்கு முன்னாடி ஒரு முதல்ல வந்து ஒரு நாகா சார் டூர் போட்டிருந்தா ரவி தான், பெருங்களத்தூர் ரவி, கஜலட்சுமி, அவங்க தான் எங்களுக்கு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா எங்க கூட தான் இருக்காரு அந்த ஆட்டோ ஸ்டாண்ட், ஆர்மி மருத்துவமனை ஆட்டோ ஓட்டு நாகா சார் தான்.
ஆ
நியூ காலனி குரோம்பேட்டில் இருக்கு. நாங்கள் ஒன்றா இருக்கிறோம் ஒரு 25 வருஷமா, 25, 27, 28 வருஷம் ஒன்றா தான்.
சரி.
இந்த வருஷம் ரொம்ப நாள் சரி ஃபேமிலியோட போனதில்லை, தனிப்பட்ட முறையில் இது மாதிரி டூரெல்லாம் போயிருக்கோம். அது மாதிரி அரசியல் சம்மந்தமாக ஒரு மாதம் 2 மாதம் வெளியே தங்கி எலெக்ஷன் வந்தாலும் போவோம்.
பண்ணிருக்கீங்க.
அதெல்லாம் எனக்கு மாதிரி ஆனா இதோட குடும்பத்தோட இதை மாதிரி உறவினர்கள் கூட போயிருக்கோம், சொந்தக்காரங்க கூட போயிருக்கோம். இதை மாதிரி ஒரு 2 பஸ்ஸில் 3 பஸ்ஸில் மொத்தமாக ஒரு 120 130 பேர் போகிறது வந்து இதான் முதல் அனுபவம். அதை வந்து ஃபர்ஸ்ட் புக்கிங் பண்ணும்போது ஒரு பஸ் தான் நினச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தா 3 வண்டி ஆகிடுது, எக்ஸ்ட்ரா டிக்கெட் சேல்ஸ். அது முதல்ல 5 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணி தான் இதுக்கு பணம் கட்டிட்டு இருந்தோம். பார்ட்டி பார்த்தா தான் பணம் பே பண்ணோம். அப்போ இடையில கரெக்டாக இது வந்து மே மாதம் ஏப்ரல் 27 வரும்போது எலெக்ஷன் வந்துருமோன்னு முதல்ல. எலெக்ஷன் வந்துட்டா என்னால் வர முடியாது, ஒரு மாதம் அந்த எலெக்ஷன் ஒர்க் போயிடும். ரெண்டாவது வந்து ரவிக்கு என்னடான்னா அவங்க அம்மா ரொம்ப முடியாமல் இருக்காங்க, கொஞ்சம் ஏஜ்டு, கிட்டத்தட்ட ஒரு 75-80 வயசு அவங்க. அவங்க முடியாமல் இருக்கவங்களை எப்படி விட்டு போச்சுன்னு அது ரெண்டாவது. மூணாவது என்னோட டாக்டர் திவ்யா வந்து exam semester exam MA exam வந்துருமோ second semester, அது ஒரு இந்த 3ம் கிராஸ் ஆகுமோ இந்த டேட்டில் ஏப்ரல் 27 எங்களுக்கு அப்படியே பயமாகவே இருந்தது. கடைசியில் எலெக்ஷனும் வந்து ஏப்ரல் 19 முடிஞ்சிடுச்சு. பாப்பாவுக்கும் வந்து ஏப்ரல் 12க்குள்ள எக்ஸாம் முடிஞ்சிடுச்சு. ரவியோட மதரும் கொஞ்சம் நல்லா இருக்காங்க, அவங்க ரவியோட தங்கச்சி பார்த்துக்கிறாங்க இப்போ அங்கே. அதனால நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா இருக்கு. முதல் நாள் 27ஆம் தேதி சாயந்தரம் கிளம்பி மறுநாள் காலைல பிள்ளையார்பட்டியிலேருந்து ஆரம்பித்து இப்போ குற்றாலம் ஐந்தருவி வரலும் இன்னைக்கு மே 1 முடிச்சிருக்கிறோம். அது ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம AR Vijayakumar அவர் சொன்ன மாதிரி திற்பரப்பு அருவி எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம், நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா இருந்தது. ஐந்தருவியில் தண்ணி லேசாக வருது, சீசன் இல்லாததுனால லேசாக வருது. மற்றபடி ஆலயங்களெல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. வெளியே முடிச்சூர் லதா அவங்க அங்கங்கே ஆலய தரிசனம் முடிச்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, அதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே வந்தோம். ரொம்ப அந்த ஆலயத்தோட அந்த பரிகார ஸ்தலம், அது சம்பந்தமா அந்த கடவுளோட முக்கிய இது என்ன, அந்த ஊரோட பெருமை என்ன, அதெல்லாம் நல்லா விளக்கமாக அவங்க சொன்னதெல்லாம் இது ஒரு பரபரப்பான நேரத்துலையும் எங்களுக்கு அது தெரியாத விஷயம்லாம் நிறைய தெரிஞ்சுக்க வாய்ப்பாக இருந்தது. இப்போ எலெக்ஷனில் ஒரு மாதம் வந்து நம்ம டிஎம்கேவில் காஞ்சி வடக்கு மாவட்ட கழக செயலாளர் உங்களோட தாமோ அன்பரசனார், குறு சிறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர், அவரோட ஆலோசனையின்படி உங்களோட பம்மல் வடக்கு தொகுதி கழக செயலாளர் திருநீர்மலை தா ஜெயக்குமார் டி அவரு கூட தான் நாங்கள் இருக்கோம், அந்த பகுதியை சேர்ந்தவர் நான். இப்போ அவரை வந்து என்னை தெற்கு பகுதிக்கு அமைச்சார். அங்கே வந்து தாம்பரம் மாநகராட்சியோட மண்டல 1வது மண்டல குழு தலைவர், தெற்கு பகுதியோட செயலாளர் அவர் வே கருணாநிதி. அவரு கீழே தான் ஒரு 25 நாள் இந்த எலெக்ஷன்ல பணியாற்றினோம். நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி வேட்பாளர் PR Balu, DMK வேட்பாளர் PR Balu, அவருக்காக வேலை செய்தோம். அந்த ஒரு மாசம் கடுமையா வேலை செய்தோம். அந்த களைப்பெல்லாம் இந்த 4 நாள்ல இதுவரை 4 நாள் முடிஞ்சிருக்கு.
களைப்புக்கு
நல்லா.
வருவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
உங்க உழைப்பு கண்டிப்பா நிச்சயமா வெற்றியை கொடுக்கும். இப்பயும் உங்களுக்கு நிம்மதி தான்.
ஆமா, நல்லா. ஏன்னா அந்த எலெக்ஷனையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்திருக்கோம். பிரச்சாரத்தெல்லாம் அந்த தெற்கு பகுதியில் தான் அப்படியே போக வேண்டியது. ஜெயக்குமார் தான் பணிச்சு அனுப்பிச்சாரு என்ன. நல்லா சிறப்பாக முடிச்சோம் பணியை. இப்போ அவங்களே எங்களை வந்து டூர் கூட்டு போகிறதா இருக்காங்க. ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஜூன் 4க்கு அப்புறம் எல்லாரையும் யார் யார் நல்லா ஃபீல்டு ஒர்க் பண்ணாங்களோ அது. ஆனாலும் அதுக்கு முன்னாடி இது நம்ம ஃபேமிலி டூரு ஃபர்ஸ்ட் அனுபவம். ஃபேமிலியோட வந்து மற்றவங்க கூட போகிறது, சொந்தக்காரங்க இல்லாமல். அதில் எங்கள் உறவினர் விஜயகுமார், நம்ம சங்கீதா, இவங்கெல்லாம் பாப்பு, இவங்கெல்லாம் சாய், இவங்கெல்லாம் எங்கள் மாமா புள்ள, எங்கள் தாய் மாமன் புள்ள அவரு, அவரோட மிஸ்ஸஸ் அவங்க.
ரொம்ப சந்தோஷம். சரி, நீங்க வந்து சாதாரண வேலை செய்றீங்க. உங்க பாப்பா இவ்வளவு படிக்கிறாங்க. எப்படி உங்களுக்கு அந்த ஆர்வம் வந்தது பசங்களை படிக்க வைக்க?
ஆமாம், நான் சின்ன பொழுது எங்கள் அப்பா இறந்துட்டார். நான் 9th படிக்கும்போது எங்கள் அம்மா தான் எங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. படிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. நான் +2 முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சிருக்கேன். எங்கள் அண்ணன் 9th முடிச்சிட்டாரு. நாங்கள் 3 பேர் தான் அண்ணன் தம்பி. எங்கள் அண்ணன் நானும். அதில் எங்கள் மாமா பொண்ணு தான் இது. எங்கள் அம்மாவுக்கு சின்னப்பா பிள்ளையோட பொண்ணு. இவங்களை கல்யாணம் பண்ணிட்டேன். எனக்கு லவ் மேரேஜ், சொந்தக்காரங்க. அதில் என் பையன் ஒருத்தன் பெரியவன் இருக்கான், அவன் வீட்டில் இருக்கான்.
சார் என்ன பண்றாங்க?
அவர் BE engineering படிச்சிருக்காங்க, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ். இன்னொரு டிகிரி பண்ணிட்டு இருக்காரு. பார்ட் டைமாக மகேந்திரா இதில்
பசங்க இவ்வளவு படிக்கிறாங்க, உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு சார்?
படிக்கணும். அவங்களுக்கு சொத்து வந்து நம்மளால அதிகம் சேர்த்து வைக்க முடியாது. சொத்து இதுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குறது. படிப்பு தான் சொத்து. இதை கொடுத்துட்டோம்னாவே அவங்க வந்து சொந்த சுய காலில் நிற்பாங்க.
எதுக்குமே பயப்படணும்னு அவசியம் இல்லை.
நம்ம சுய காலில் நிற்பாங்க.
தைரியம் வந்துரும்.
படிப்பு இருந்தால் அவங்களுக்கு அதுக்கான வேலை கண்டிப்பாக கிடைக்கும், தேடிப்பாங்க. வேலை கிடைச்சாவே பொருளாதாரத்தில் அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அவங்க லைஃப்பை அழகாக தள்ளிட்டு போவாங்க. ஏன்னா படிப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. நமக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் அவங்க இன்னும் கூட எக்ஸ்ட்ரா டெல்லியில போயிட்டு பண்ண போறாங்க. இதை பற்றி தொல்லியல் துறை பற்றி இன்னொரு பிஜி டிப்ளமோ பண்ண போறாங்க. இந்த எம்ஏ முடிச்சுட்டு ஆர்கியாலஜி முடிச்சுட்டு அவங்க எவ்வளோ வேணாலும் படிக்கணும்னு தான் சொல்றேன் பிள்ளைங்க. ஏன்னா அவங்க எவ்வளோ வேணாலும் படிக்கலாம். இதான் வாய்ப்பு அவங்களுக்கு. படிச்சு முடிச்ச பிறகு அப்புறம் லைஃப் அவங்களுக்கு நல்லா சுகமாக இருக்கும். அதனால தான் நான் படிக்க வைக்கிறேன்.
உண்மையிலே உங்களுக்கு ஒரு பெரிய பசங்க படிக்கிறதை விட பசங்க படிக்கணும்னு இவங்க ஆர்வம் கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுத்து குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுக்குற இவங்கள மாதிரி பெற்றோர்கள் இருக்கும்போது உண்மையிலேயே அவங்க காலை தொட்டு கும்பிடணும்னு தான் தோணுது.
எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் படிக்கணும்.
அவங்க எல்லாரும் படிக்கணும். ஏன்னா நம்ம நிறைய படிக்கலனா கூட நம்ம குழந்தைங்க படிக்கணும். எல்லாருமே நல்லா படிக்கணும். ஏன்னா படிப்பு மட்டும்தான் அழியாத ஒரு செல்வம். அந்த செல்வத்தை நிச்சயம் உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க.
டிஎம்கே கவர்மெண்ட் படிப்புக்காக நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம சிஎம் தமிழ்நாடு முதலமைச்சர் படிப்புக்காக சின்ன குழந்தைங்க 1ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளையில இருந்து டிகிரி படிக்கிற பிள்ளைங்க வரலாம் அற்புதமான திட்டங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. மாசம் 1000 ருபீஸ் கூட ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்ப என் பொண்ணும் வாங்கிருக்கு.
காலை உணவு திட்டம் கொடுத்துட்டு இருக்காங்க.
என் பொண்ணு இப்போ டிகிரி படிக்கும் போது 1000 ரூபாய் மாசம் புதுமை பெண் திட்டம், புதுமை பெண் சொல்றது புதுமை திட்டம் 1000 ரூபாய் மாசம் மாசம்.
வாங்கினாங்க. ஆ ஆ புதுமை பெண் திட்டத்துல
இது எப்படின்னா செகண்ட் இயர்ல இருந்து தான் இந்த ஸ்கீமே வந்தது.
வந்தது.
அவர் டிஎம்கே கவர்மெண்ட் அதுல இருந்து அவங்களுக்கு 1000 ரூபாய் அவங்க வாங்கியிருக்காங்க.
அப்போ வந்ததுல இருந்தே எலிஜிபிள் ஆயிட்டாங்க,
அது மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா பிள்ளைங்களும் பயன்பெற்றிருக்காங்க.
பயன்படுத்திக்கோங்க,
படிப்புக்கு வந்து டிஎம்கே கவர்மெண்ட் நல்லா பண்ணுது, பயன்படுத்தி
சப்போர்ட் பண்றாங்க. பயன்படுத்திக்கோங்க. சின்ன குழந்தைகள் வந்து குழந்தைங்க நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய சொத்து. அவங்களுக்கு நம்ம செய்யற ஒரு கடமை என்னன்னா படிக்க வைக்கிறது மட்டும்தான். அதை நிச்சயமா செய்யுங்க. சாரை பாருங்க, உண்மையிலே இவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள்ல இருந்தா கூட குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கிறாங்க. அவங்க எதிர்காலம் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. அவங்க டிகிரி பண்ணலனா கூட குழந்தைங்க டிகிரி பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ரொம்ப சந்தோஷம் சார். உண்மையிலே உங்களை பார்க்க ரொம்ப பெருமையா இருக்கு. பாக்குற எல்லாருக்குமே உண்மையிலே ஒரு நம்பிக்கை வரும், நம்மளும் குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். கல்வியை பத்தி நீங்க பேசுற பேச்சுக்கள், உங்களுடைய டிஎம்கே கவர்மெண்ட் பத்தி நீங்க சொல்ற கருத்துக்கள், நீங்க உழைக்கிற உழைப்பு, உங்க குடும்பத்துக்காக செலவு பண்ற டைம், எல்லாத்தையும் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க வேண்டுதல், உங்க முடிஞ்ச உழைப்பு உங்க டிஎம்கே கவர்மெண்ட் போஸ்டிங் நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கணும். மக்களுக்கு இன்னும் பெரிய அளவுல நல்ல போஸ்டிங் கிடைச்சி சேவை செய்கிற ஒரு பெரிய வரம் கிடைக்கும்
சேவை பண்றதுக்கு தான் நம்ம வந்து அரசியலே இருக்கோம்.
நான் உங்களுக்கும் வேண்டிக்கிறேன். சார் பேர் என்ன சொன்னீங்க? ரவி சார். ரவி சார், ரவி சாருக்கும் நம்ம பரமசிவம் சாருக்காகவும் நம்ம வேண்டிக்கிறோம். ஏன்னா அவங்களாலதான் இன்னைக்கு நம்ம வந்து இந்த வீடியோ எடுக்கிறோம்னா அவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமான. ரொம்ப thank you sir.
அதான் மேடம், ஏன்னா எங்களுக்கு வந்து எங்க கூட வர்றதுல எங்களுக்கு இது ஒரு ஆன்மீக சுற்றுலாவும் அது இன்ப சுற்றுலா ரெண்டும் கலந்த சுற்றுலா. இது ரொம்ப சந்தோஷம்.
ஒரு குடும்பத்தோட குடும்பமாவே ஆயிட்டோம் இல்லையா?
ஆமா, ரொம்ப சந்தோஷம். அது உங்களை சந்திச்சதுல நீங்க கலகலப்பா அங்கங்க எக்ஸ்பிளைன் பண்றது கோயில்களை பத்தி எல்லாம் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது மறக்க முடியாத ஒரு அனுபவம், சம்பவம்.
அனுபவமா இருக்கு. அக்கா ரொம்ப சந்தோஷம். பாப்பா ரொம்ப நன்றி. உங்க அண்ணனுக்கும் விஷயம் சொல்லிடுமா.
அன்பு சிவம்.
அன்பு சிவம் சாரோட சன் பேர் வந்து அன்பு சிவம். அவங்களும் பிஇ முடிச்சுட்டு இப்போ மேல் படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதனால நாங்க என்ன சொல்றோம்னா, சாரோட படிங்க, படிக்க வைங்க, படிக்கிறதுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுங்க, படிக்க முடியாதவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. படிக்கவே தெரியலனா கூட உன்னால படிக்க முடியும், நீ ஜெயிப்ப அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்குற வார்த்தைகளை பேசுங்க. நிச்சயமா எல்லாரும் நல்லா படிக்க வேண்டிக்கோங்க. ரொம்ப நன்றி சார். ஆஃப் பண்றது.